ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ragu பகவானுடைய பயணம் சில ராசிகளுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலைகள் உருவாகி இருக்கு. ragu பகவானுடைய மீன ராசி பயணத்தால இந்த ஆண்டு முழுவதும் மூன்று ராசிகள் சிக்கலை சந்திக்க போறாங்க. நவகிரகங்கள்ல அசுப கிரகமாக விளங்கக்கூடியவர்கள் ragu மற்றும் கேது. இவர்கள் நிழல் கிரகங்களாக திகழ்ந்து வருகிறார்கள். எப்போதும் பின்னோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். சனி பகவானுக்கு பிறகு மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகங்களாக ragu மற்றும் கேது விளங்கி வருகிறார்கள். இவங்க ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல பதினெட்டு மாதங்களை எடுத்துக்கொள்வாங்க. ragu பகவான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாத இறுதியில மீன ராசியில பயணம் செய்ய தொடங்கினார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசியில பயணம் செய்வார். இவர் இருக்கும் இடத்தை பொறுத்து ragu பகவான் பல ராசிகளுக்கு நன்மைகள் மற்றும் தீமைகளை தரம் பிரித்து செய்து கொடுப்பார். ragu பகவானுடைய பயணம் சில ராசிகளுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் சில ராசிகளுக்கு மோசமான சூழ்நிலைகளை உருவாக்கியுள்ளது. ragu பகவானுடைய மீனராசி பயணத்தால இந்த ஆண்டு முழுவதும் மூன்று ராசிகள் சிக்கலை சந்திக்க போறாங்க. முதலாவதா இதுல கன்னிராசி. கன்னிராசியில ஏழாவது வீட்டுல ragu பகவான் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை உருவாவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது என சொல்லப்படுகிறது. மிகவும் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. வேலை செய்யும் இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். தொழில் மந்தமாக இருக்க வாய்ப்புள்ளது. வியாபாரத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா தனுசு ராசி. உங்க ராசியில நான்காவது வீட்டுல ragu பகவான் பயணம் செய்து வருகிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணச்சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படக்கூட வாய்ப்புகள் உள்ளது. அதுக்கப்புறமா கும்பராசி. உங்க ராசியில இரண்டாவது வீட்டில் ragu பகவான் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பணச்சிக்கல்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் அதிகம் உள்ளது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு சில விஷயங்கள்ல மிகவும் கவனமாயிருந்து எந்த பிரச்சனைகளிலையும் சிக்காம உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு செல்லுங்க.